Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Cheesy potato tuna pancake. ரொம்பவே டேஸ்டான இந்த பேன் கேக்கை எப்படி தான் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பேன் கேக் பண்ணுறதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து அதை நம்ம ஒரு பீலர் வச்சு நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துருவோம். இப்போ சீவி எடுத்தாச்சு. இதை ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா நைஸாக துருவியும் எடுத்துக்கலாம். துருவியும் எடுத்தாச்சு. இப்போ இதில் இருக்க அந்த ஸ்டார்ச் எல்லாம் போகிறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி வச்சு ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசி எடுத்துருவோம். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக இருக்கணும். அந்த அளவுக்கு ரெண்டு மூணு முறை அலசி எடுத்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு இப்போ இதை நல்லா தண்ணி துளியும் இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துட்டு இதில் அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் மிக்சர்ட் ஹெர்ப்ஸ், உப்பு கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி பேனை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக பட்டர் நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டு இதுக்கு மேலே ஒரு மெலிசான லேயருக்கு அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துருவோம். இதை நல்லா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை எல்லாத்துலேயும் அதே மாதிரி வச்சு இதை மூடி போட்டு ஸ்லோவாக வேக வச்சுக்கலாம். வேகட்டும். இந்த பக்கம் ஒரு பவுலில் மூணு முட்டை உடச்சி சேர்த்துருக்கு. அதில் அரை ஸ்பூன் மிக்சர்டு ஹெர்ப்ஸ், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தனியாக வச்சுருவோம். இந்த மாதிரி கேண்டு டியூனா நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது. அதை எடுத்துகிட்டு அதில் இருக்க அந்த வினிகர், அப்படி இல்லாட்டி சால்டட் வாட்டர், அப்படி இல்லாட்டி ஆயில் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃபிஷ்ஷை மட்டும் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த முட்டையில் சேர்த்து ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த பக்கம் ஏற்கனவே நம்ம வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கு பேஸ் வெந்து வந்தாச்சு. ஒரு பிளேட்டு வச்சு அப்படியே திருப்பி போட்டோன்னா மொத்தமாக வெந்துடும், தனியாக இருக்கட்டும். இப்போ திரும்பவும் கொஞ்சமாக பட்டர் க்ரீஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்க அந்த துருவி எடுத்த உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு இதில் மேலே கொஞ்சமாக பட்டர் சேர்த்து இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே அந்த டியூனா மிக்சரை முக்கால் அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா அந்த ஃபோர்க்கால் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கும் மேலே அந்த சீஸ் க்யூப்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு சேர்த்து கூடவே மொசரில்லா சீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுருவோம். சேர்த்தாச்சு.
இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கு பேஸை லைட்டாக அழுத்தி விட்டுருவோம். அந்த சீஸ் எதுக்கு சேர்க்குறோன்னாக்கா அது ஒரு பைண்டர் மாதிரி. நம்ம திருப்பி போடும்போது அது வந்து மேலே இருக்க பேஸ் வந்து விழாது. மூடி போட்டு ஸ்லோவில் ஒரு அஞ்சாறு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. இது திருப்பி போடணும்லாம் அவசியம் கிடையாது. இதே மாதிரி திருப்பி போட்டோன்னா மொத்தமாக எல்லாம் அப்படியே விழுந்துடும். இந்த பாருங்கள், சூப்பரான வித்தியாசமான நல்ல டேஸ்டான சீசி பொட்டேட்டோ டியூனா பேன்கேக் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வித்தியாசமான சீசி பொட்டேட்டோ டியூனா பேன்கேக்கை செய்து கண்டிப்பாக பசங்களுக்கு கொடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.